சேனைகளுடைய கர்த்தர் அங்கே சொல்லுகிறது, நீங்க எத்தனை மாசம் உபவாசம் இருந்தீங்க, இந்த உபவாசத்துக்கு எல்லாத்துக்கும் your fasting is going to turn into feasting. கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, சில பிசாசுக்கள், பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள், பாடுகள் எல்லாம் நாம உபவாசத்தினாலே தான் வெற்றி கொள்ள முடியும். அப்படி ஒரு காட்சியை இங்கே சகரியா எட்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே பார்க்கின்றோம். நாலாம் மாதத்தின் உபவாசம், ஐந்தாம் மாதத்தின் உபவாசமும், ஏழாம் மாதத்தின் உபவாசமும், பத்தாம் மாதத்தின் உபவாசமும் யூதா வம்சத்தாருக்கு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் நல்ல பண்டிகைகளாகவும் மாறிப்போகும். ஆகையால் சத்தியத்தையும் சமாதானத்தையும் சிநேகியுங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். சேனைகளுடைய கர்த்தர் அங்கே சொல்லுகிறது, நீங்க எத்தனை மாசம் உபவாசம் இருந்தீங்க, இந்த உபவாசத்துக்கு எல்லாத்துக்கும் your fasting is going to turn into feasting. பாருங்க, உபவாசித்து ஜெபித்து கொண்டு இருக்கின்றது. ஏதோ உபவாசம், எங்க அப்பா சொல்லுவாங்க, not eating, அதாவது உபவாசிக்கிறது, fasting without praying is starving அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம உபவாசிக்கும் பொழுது தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ளாய் ஜெபித்து கொண்டு, தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ளாய் பாடிக்கொண்டு, வசனத்தை தியானித்துக் கொண்டு, அப்படியாக தேவனோடு உப கூட்டல் வாசம் என்று சொல்லும் போது நெருங்கி வாசம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கின்றது. அப்படி நெருங்கி வாசம் பண்ணும் பொழுது கர்த்தர் என்ன செய்கின்றாராம், அங்கே சொல்லப்படக்கூடிய யூதா வம்சத்தாருக்கு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் நல்ல பண்டிகைகளாகவும் மாறி போகும். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, சந்தோஷமா சமாதானத்தோடு நீங்க மகிழ்ச்சியாகவும் அந்த இடத்திலே பண்டிகை போது எப்படி கூடி கொண்டாடுவீர்களோ அப்படி கொண்டாடக்கூடிய நேரம் வந்துவிட்டது. உங்கள் உபவாசத்திற்கான பதில் வந்துவிட்டது. ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்டு விசுவாசித்து நடக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இன்றைக்கு அவர் சொல்லுகிறார், your fasting is going to turn into feasting. Let's pray. நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இத்தனை பெரிய ஒரு பாக்கியத்தை, ஸ்லாக்கியத்தை, வார்த்தையை எங்களுக்கு கொடுத்திருக்கீங்க.
எங்களுடைய போராட்டங்கள் உமக்கு தெரியும், எங்களுடைய சோர்வுகள் உமக்கு தெரியும். நாங்கள் உபவாசிக்கின்ற எங்களுடைய உபவாசங்களையும் நீர் அறிந்து வைத்திருக்கின்றீர். ஆண்டவரே, நாங்கள் நெருங்கி வாசம் பண்ணுகிறோம். நீர் எங்களுடைய உபவாசத்தை மகிழ்ச்சியின் நாட்களாய், சந்தோஷத்தின் நாட்களாய், பண்டிகைகளாக மாற்றி தரும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயத்தை பெற்றுக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.